Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோடைய ரிவ்யூ பார்க்க போறோம்னா, டாகல் வில்சனுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் PADDINGTON IN PERU. இந்த படம் நிறைய பேர் சின்ன வயசில் நிறைய ஹாலிவுட் சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. பட் இந்த படம் ஒரு புது யூனிக்கான ஒரு கதையோடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த PADDINGTON IN PERU அப்படின்ற படத்தில் என்ன ரொம்ப பிடிக்கும்னா, சின்ன வயசுலேருந்தே அந்த கரடி அண்டு கரடிக்கும் மனுஷனுக்குமான அந்த தொடர்பு அது ரொம்ப அழகாக இருக்கும். அதை தாண்டி அதுக்குள்ளே ஒரு எமோஷனை ரொம்ப அழகாக கடத்தியிருப்பாங்க. அந்த எல்லா எலமெண்ட்ஸையும் இந்த படத்துக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே ஒரு ட்ரெஷரை தேடி போகிற மாதிரி எல்லாருமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். மிக முக்கியமாக பணம், தங்கம் அப்படின்றது எல்லாருடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்குது. அதை எப்படியாவது அடையணும் அப்படின்னு அந்த ஏமில் போயிட்டுருக்க ஒரு டீம், ஒரு குரூப் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இலக்கை அடையிறாங்க. இலக்கை அடைஞ்சதுக்கப்புறமா அவங்க எதிர்பார்க்காத ஒன்று அந்த அந்த புதையலில் ஒன்று இருக்குது அப்படின்னும் பொழுது அங்கே அவங்களுக்கு என்ன மாதிரியான மனமாற்றம் ஏற்படுது, அங்கே அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்பை எப்படி கடத்தி கொண்டு போகிறாங்க அப்படின்றதான் இந்த PADDINGTON பெருவில் ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டான ஒரு பாயிண்ட்டாக நான் இந்த படத்தில் பார்க்குறேன். அண்டு இந்த கிராஃபிக்ஸ் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ரொம்ப இம்பேக்டாக, ரொம்ப டெப்த்தாக, ரொம்ப உண்மையாக அந்த கரடியை காட்டுவாங்களோ அதே அளவுக்கு உண்மையான ஒரு கரடி பொம்மையும் மற்ற கரடிகளாகவும் காமிச்சிருந்தாங்க. அது இந்த ஒரு படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்டு படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும், இது ரொம்ப சின்ன படம் தான், ஒரு 1.25 மணி நேரம் கிட்ட தான் வருது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அந்த சிக்கலுக்குள்ளே அந்த கரடி மாட்டணும், அந்த பெருவுக்குள்ளே அவங்க என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்காங்கிற போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது கதையில். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் அவங்க ரொம்ப நீட்டாக டெலிவர் பண்ணுறாங்களோன்னு தோணுச்சு. அண்டு டைலாகாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு இடத்துல அந்த பேரிங்டனோட அந்த கரடி ஒரு இடத்துல சொல்லுவோம், என்ன சொல்லணும்னா, நான் பிறந்த இடம் ஒன்றா இருக்குது, நான் வளர்ந்த இடம் ஒன்றா இருக்குது, பட் என்ன இருந்தாலும் என்னை வளர்த்தாங்க இத்தனை வருஷமாக, அவங்க கூட தான் நான் ஒன்றா இருக்கணுன்ற அந்த இடத்துல அந்த எமோஷனை ஒன்று பிரேக் பண்ணி பேசும்போது பயங்கர எமோஷ்னலாக ரொம்ப கரெக்டான முடிவை அந்த கதையும் அந்த கரடியும் எடுத்திருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை எனக்குள்ளே இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்த எல்லா படங்களையும் என்ன மாதிரியான டிசிஷன் மேக்கிங் இருக்கும்னா, ஓகே நான் இத்தனை வருஷமாக உங்க கூட வாழ்ந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் எதுக்கு உங்கள் கூட வாழணும், இத்தனை வருஷமாக இவங்க கூட வாழவே இல்லை, நான் இதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் ஜேர்னி இவங்க கூட வாழ ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற கதைகளை தான் நம்ம பார்த்துருக்கோம். பட் அதையுமே அங்கே பிரேக் பண்ணி அந்த டயலாக்ல அந்த எமோஷ்னலாக அந்த கரடி கேரக்டர் பண்ணவர் எக்ஸ்ட்ராடனரியாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப சூப்பராக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு காமிக்லாம் நிறைய விஷயங்கள் டுவர்ட்ஸ் அந்த ப்ரீ கிளைமேக்ஸில் ஒர்க் அவுட் ஆச்சு. மிக முக்கியமாக ஒரு காயின் போடுற ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 90s கிட்ஸுக்கெலாம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன் மிக முக்கியமான இடங்கள்லாம் இந்த காயின் போட்டால் நம்மளுடைய வெயிட் என்ன, அதுக்கு பின்னாடி ஒரு பின் குறிப்பு மாதிரி ஏதாவது தத்துவம் மாதிரி ஒரு கார்டு ஒன்று வரும். இப்போது நிறைய இடங்கள்ல அது இருக்கிறதில்ல. அப்போல்லாம் நம்ம ஏதோ ஒரு காயின் போடுறோம் அப்படின்னா அந்த காயின் ஒரு சில நேரத்தில் விழாமல் அந்த காயின் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிடும். அப்படிப்பட்ட சீக்வன்ஸை இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி அது ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு. ஒரு சின்ன விஷயந்தான், பட் நம்மளுடைய அந்த நாஸ்டாலஜிக்கான மெமரிஸ் எல்லாம் ரீக்ரியேட் பண்ணதில்ல, அதை ஞாபகப்படுத்துதில்ல, அந்த மெமரிஸ் அப்படி தட்டி தூண்ட வைக்கிறதில்ல, அது எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது. அண்டு ஒரு கல்லை வச்சு ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்க, அந்த கல் இஷ்டத்துக்கு இவங்களை துரத்துற மாதிரி, அது ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. டுவர்ட்ஸ் the end இந்த படத்தில் வில்லனாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு தெளிவான ஒரு பார்வை கிடைக்குது, அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் ஒன்று ஏற்படுது அப்படின்றது தான் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். மிக முக்கியமாக குழந்தைகள் இந்த மாதிரியான படங்கள் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கதை கொண்டு போகும் அவங்கள, அதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இந்த பேரிங்டன் இன் பெருவாக பார்க்குறேன். அண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், இந்த படத்துக்கான கொடுத்துருக்க கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், மிக முக்கியமாக அந்த ப்ரௌன் அண்ட் ஃபேமிலின்னு ஒரு 4-5 பேர் இருக்காங்க, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நீட்டாக ரொம்ப கரெக்டாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தாங்க. நான் இந்த படம் பார்க்கும்போது ஒரு குழந்தையாக மாறி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்துருந்தேன். கண்டிப்பாக பேரிங்டன் பெரு நீங்கள் பார்த்துருந்தீங்களாலும் உங்களுக்கும் இந்த படம் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரும். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குழந்தை பருவத்துக்கு போவீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதிரின் டடாபா பேசுகிறீங்க. நான் பிரவீன் KS. பாய்.